Green Touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் அச்சரப்பாக்கம் அருகில் சார். மொத்தம் இது இருபது ஏக்கர் அப்படியே எல்லாமே பிரித்து பிரித்து விற்றுட்டாங்க சார். பாருங்கள், இது ஒரு நாலரை ஏக்கர் ஒருத்தர் வாங்கியிருக்கிறாங்க சர்வீஸ் கிணறோட. இந்த ரோடு பாருங்கள், இது பாருங்கள், இது ஒன்று முப்பது நம்ம கொடுத்துட்றாங்க. ஒன்று முப்பது அந்த ஃபென்சிங் ஒட்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த பனை மரம் இருக்குது பாருங்கள், ஜூம் பண்ணி கிடவாங்க. அந்த பனை மரம் பனை மரத்தோட முடிவு. இந்த பக்கம் அந்த வரப்பு அப்படியே பாருங்கள். வழி நம்ம எல்லாமே பிரித்து ப்ராப்பரான வழி வச்சுருக்கோம் சார். ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. அப்படியே பாருங்கள், அப்படியே நல்லா கேக் மாதிரி இருக்கும் சார், பாக்ஸ் மாதிரி ஸ்கொயராக இருக்கும் சார் இடம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். அனைவருக்கும் நிலம் வேண்டும், விவசாயத்தை காக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு குறைந்த விலையில் விவசாய நிலம் வாங்கி கொடுக்க விற்க green touch real எஸ்டேட்டை அணுகுங்கள். வாழ்க வளமுடன்.